ஆகாஷ்வாணி எழுநூற்று இருபது கிலோஹெர்ட்ஸ் அலைவரிசையில் ENNUYIR THOZHI. வளர்ச்சியை நோக்கி, இது கருத்துக்கோவை நிகழ்ச்சி. வணக்கம் நேர்களே. ஒரு நாடு வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் அரசு நன்றாக அமைய வேண்டும். அரசாங்கம் திறம்பட செயல்பட வேண்டுமென்றால் பொருளாதாரம் நிரம்பி இருக்க வேண்டும். அரசாங்கத்தின் பொருளாதாரம் நிரம்ப இந்திய குடிமக்களாகிய நாம் உபயோகிக்கக்கூடிய பொருட்களுக்கு சரிவர வரி கட்ட வேண்டும். அப்போதுதான் பல நல்ல வளர்ச்சி திட்டங்களை அரசாங்கம் மூலம் பெற முடியும். பல நாடுகளுக்கு மத்தியில் இந்தியா வளர்ச்சியடைந்த வல்லரசு நாடாகும். சரி, வரி வரின்னு சொல்றீங்களே, எந்த வரியை சொல்றீங்கன்னு உங்களுக்கு கேள்வி எழலாம். இது சரக்கு மற்றும் சேவை வரிகளுக்கான வரி, ஜிஎஸ்டின்னு சொல்லுவோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறிது நாட்களுக்கு முன் சுதந்திர தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது நாட்டு மக்களுக்காக நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ஜிஎஸ்டியில் சில சீர்திருத்தங்கள் இருக்கும், இதை நாட்டு மக்களுக்கான தீபாவளி பரிசாகட்டும் என முன்மொழியப்பட்டதை தொடர்ந்து செப்டம்பர் மூன்றாம் தேதி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக ஜிஎஸ்டியின் மாற்றத்தை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்ட ஜிஎஸ்டி அறிக்கையிலிருந்து என்னென்ன மாற்றங்கள் நம் அனைவருக்காகவும் கொண்டு வரப்பட்டது, இந்த மாற்றத்துல யார் யாரெல்லாம் பயனடைவார்கள், என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் முற்றிலுமாக வரி தள்ளுபடியாகிறது, எந்த பொருட்களுக்கு வரிகள் குறைக்கப்பட்டது என்பதை தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டினா என்ன, இதனுடைய நோக்கம், நன்மைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வரிகள் என்பது உயிர் நாடி. எந்த ஒரு ஊதியம் வாங்குபவரும் அவரது நியாயமான ஊதியத்திலிருந்து வரி செலுத்தாமல் தப்பிக்க கூடாது. சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி இது இந்தியாவுடைய மிகப்பெரிய வரி சீர்திருத்தம். இது ஒரு நாடு, ஒரு சந்தை, ஒரே வரி என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த சரக்கு மற்றும் சேவை வரி திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு நடைமுறைக்கு வந்தது. இந்த ஜிஎஸ்டினா என்னன்னா, உள்நாட்டு நுகர்வுக்கான பொருட்கள் மற்றும் சேவைகளின் விநியோகத்தின் மீது விதிக்கப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட வரி. இது முழு நாட்டிற்கும் அனைத்து வரியையும் உள்ளடக்கிய ஒற்றை மறைமுக வரி சட்டம். இந்த வரி ஒரு பொருளோட இறுதி விலையில சேர்க்கப்படுது. அந்த பொருளை வாங்கும் வாடிக்கையாளர்கள் ஜிஎஸ்டி உட்பட அதன் விலையையும் சேர்த்து கொடுக்கணும். பிறகு வணிகமோ விற்பனையாளரோ அந்த பொருள் மற்றும் சேவைகளின் ஜிஎஸ்டி பகுதியை அரசாங்கத்துக்கு அனுப்புறாங்க. இந்த வரிய மத்திய அரசாங்கம் தான் விதிக்கிறது. இத மூன்று வித அடிப்படையில் விதிக்கிறாங்க. அது என்னன்னா எஸ்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி மற்றும் ஐஜிஎஸ்டி. சிஜிஎஸ்டினா மத்திய அரசுக்கு செலுத்தும் வரி, எஸ்ஜிஎஸ்டின்றது மாநில அரசிற்கு கொடுக்கப்படும் வரி. ஐஜிஎஸ்டின்றது இரண்டு மாநிலங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பரிவர்த்தனைகளுக்குள் கொடுக்கக்கூடிய வரி. இப்படி மூன்று வகையாக பிரிப்பதன் மூலமா பல வகையிலும் நாம் தெரியாமல் கட்டக்கூடிய வேட், பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, கொள்முதல் வரி, சேவை வரி, கூடுதல் கலால் வரி, மத்திய வரி போன்ற பல வகை வரிகள்ல இருந்து தீர்வு கொடுக்கிறது அறிமுகப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி. இன்னும் உங்களுக்கு புரியும் விதத்தில் சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஷாம்பு பாட்டில் வாங்குறீங்க, அதோட ரேட் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய். இதற்குண்டான ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம்னு வச்சுக்கோங்க. அப்போ நூறு பிளஸ் பதினெட்டு நூற்றி பதினெட்டு ரூபா. ஷாம்பு பாட்டிலுடைய ரேட்டு நூத்தி பதினெட்டு ரூபா. இதுல சேர்க்கப்பட்ட பதினெட்டு ரூபா சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒன்பது ரூபாயாக பிரித்து போய் சேர்ந்துடும். இதே தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துட்டு வேற ஒரு ஸ்டேட்டோட பொருளை வாங்குனீங்கன்னா ஐஜிஎஸ்டி மட்டும்தான் வாங்குவாங்க. அதுவும் அந்த பொருளுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட அதே ஜிஎஸ்டி தான். ஆனா இது மத்திய அரசுக்கு முழுவதுமாக போகும். அவங்க இந்த ஐஜிஎஸ்டி மூலமா கிடைக்கக்கூடிய ஜிஎஸ்டிய அவங்களா பிரிச்சு எந்த மாநிலத்திற்கு உரியதோ அவங்களுக்கு மத்திய அரசு கொடுத்துருவாங்க. இந்த நடைமுறைதான் இப்போ ஜிஎஸ்டில நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல வாங்கக்கூடிய ஜிஎஸ்டி ரேட்டை தான் கம்மி பண்ணிருக்காங்க. இப்படி குறைச்சது மூலமா என்ன நடக்கும்னா, ஒரு பொருளை அடக்க விலையோட சேர்த்து ஜிஎஸ்டி ரேட்டும் இடம்பெறதால பொருளுடைய விலையும் குறையும். இதை வாங்கி பயனடையும் நுகர்வோரும் மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த ஜிஎஸ்டியுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, பல வரிமுறைகளை நீக்குவது, வணிகங்களுடைய இணக்கம் அதிகரிக்கிறது, விலைகள் தாறுமாறா இல்லாம குறைப்பதற்கு, நாட்டுடைய முழுமையான வருவாயை அதிகரிப்பதற்கு, அதிக செயல்திறன் மற்றும் உற்பத்தி திறனுக்காகவும் இப்படி ஜிஎஸ்டியுடைய முக்கிய நோக்கமாக சொல்றாங்க. சரி, ஜிஎஸ்டியை பத்தி ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாற்றி அமைக்கப்பட்ட ஜிஎஸ்டின்னு சொல்றாங்களே, அது என்ன? அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்திய தலைநகர் டெல்லியில ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி நடந்தது. சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அடங்கிய இந்த கூட்டத்தொடர் முதல் நாள்ல எடுக்கப்பட்ட முடிவுகள் தான் நானூறு பொருட்கள் மீது போடப்பட்ட வரி சதவீதத்தை கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ஜிஎஸ்டியில எட்டு வருஷத்திற்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கான ஒப்புதலும் போடப்பட்டிருக்கு. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடந்ததால மக்கள் தினசரி உபயோகிக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் கம்மியாகிறது மட்டுமல்லாம அந்த பொருட்கள் மீதான வரி சதவிகிதமும் குறைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இது சிறு நகரங்கள்லையும் கிராமங்கள்லையும் வாழக்கூடிய மக்களுக்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் கொடுக்கும்னு நம்பப்படுது. அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்று அழைக்கப்படும் இந்த முடிவு தேசத்திற்கு வரலாற்று தீபாவளி பரிசாக கிடைச்சிருக்கு.
இந்த அதிரடி மாற்றத்தால வாழ்க்கை செலவையும் குறைக்கும்னும் பொருளாதார நடவடிக்கைகளை அதிகரிக்கும்னும் எதிர்பார்க்கப்படுது. சரி, மாற்றம் மாற்றம்னு சொல்றீங்களே, அப்படி என்ன மாற்றம்னு நீங்க கேட்கலாம். ஆரம்பத்துல ஜிஎஸ்டி வரி ஐந்து, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு அடுக்குகளாக இருந்த வரிகள் தற்போது இரண்டு அடுக்குகளாக, அதாவது ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவிகிதம் மட்டுமே இருக்கும் என திருத்தி அமைக்கப்பட்டிருக்கு. இருபத்தி எட்டு சதவீதமாக இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி வரி தற்போது பதினெட்டு சதவீதமாகவும் பதினெட்டு சதவீதமாகவும் பனிரெண்டு சதவீதமாகவும் இருக்கக்கூடிய சில பொருட்களுக்கான வரி விகிதம் ஐந்து சதவீதமாகவும் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. சில பொருட்களுக்கான வரி பதினெட்டு சதவீதமாகவும் ஐந்து சதவீதமாகவும் இருக்கக்கூடிய வரிகளுக்கு முற்றிலுமாக வரி விலக்கு செய்யப்பட்டிருக்கு. அதே போல உடல் நலத்திற்கு தீங்கு செய்யக்கூடிய சில பொருட்களுக்கும் ஆடம்பரமான பொருட்களுக்கும் உண்டான வரி சதவிகிதம் நாற்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுல முதல் சந்தோஷம் என்னன்னா, அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒன்று காப்பீடு. விலை மதிப்பில்லா உயிர் காப்பீடு தான் இல்லை என்றாலும் என் மூலமாக போடப்பட்ட காப்பீடு தன் குடும்பத்தை காக்கும் என்ற அடிப்படையில் போடப்படும் ஆயுள் மற்றும் சுகாதார காப்பீடுக்கு பதினெட்டு சதவீதத்திலிருந்து முற்றிலுமாக வரி விலக்கு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமாக நடுத்தர மக்கள் கட்டக்கூடிய ஆயுள் காப்பீடு சந்தா தொகை கணிசமாக குறைய வாய்ப்பு இருக்கு. அதே போல எந்த அளவுக்கு ஆரோக்கியம் உள்ளதோ அதே அளவுக்கு உடல் நலமும் பாதிக்கப்பட்டு மருத்துவ சேவைகள் மூலமாக வாழக்கூடிய நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க. அவர்களின் நல வாழ்வை கருத்தில் கொண்டு அனைத்து மருந்துகளுக்கான வரியை ஐந்து சதவீத வரியிலிருந்து முற்றிலுமாக வரி விலக்கு செய்து பூஜ்ஜியமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இதுல மருத்துவம், அறுவை சிகிச்சை, பல் மருத்துவம் மற்றும் கால்நடை மருத்துவ பயன்பாடுகளில் பயன்படுத்தப்படும் அனைத்து மருத்துவ சாதனங்கள் மற்றும் கருவிகளும் இந்த ஐந்து சதவீதம் பொருந்துமா அப்படின்னு கேட்டா இதற்கு மட்டும் வரி விலக்கு இல்லை. தினசரி அத்தியாவசிய பொருட்கள், விவசாயம் மற்றும் சுகாதார பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பல்வேறு வகையான பொருட்களின் விகிதங்களை குறைத்து வரி கட்டமைப்பில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. உள்நாட்டு செலவினங்களை அதிகரிப்பதையும் அமெரிக்க வரிகளின் பொருளாதார அடியை குறைப்பதையும் நோக்கமாக கொண்ட இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் ஷாம்பு, வெண்ணெய், டிராக்டர்கள் மற்றும் சுகாதார காப்பீடு போன்ற பொருட்களை மலிவானதாக மாற்றும் என நம்பப்படுகிறது.
பெருகி வரும் பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வதற்கு மக்கள் வெகு தூர பயணம் செய்ய வேண்டியிருக்கு. இதுல சென்னை போன்ற இடங்கள்ல வெகு தூர பயணம் என்பது அனைவரும் அறிந்ததே. மிதிவண்டி பழகிய நாட்கள் கழிந்து இரண்டு சக்கர வாகனத்தின் பயன்பாடு அதிகமானது. தற்போது இதையும் தாண்டி நான்கு சக்கர வாகனத்தின் பயன்பாடு அதிகரிச்சிருக்கு. இதனை கருத்தில் கொண்டு நடுத்தர மக்களும் பயன்படும் வகையில் பெட்ரோல், எல்பிஜி, சிஎன்ஜி அல்லது டீசல் போன்ற அனைத்து சிறிய கார்களுக்கான ஜிஎஸ்டி விகிதம் இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. இது எல்லா வகை கார்களுக்கும் பொருந்துமான்னு கேட்டா அது கிடையாது. நாலாயிரம் மில்லிமீட்டர் வரை நீளம் கொண்ட ஆயிரத்தி இருநூறு சிசி வரை என்ஜின் திறன் கொண்ட பெட்ரோல், எல்பிஜி, சிஎன்ஜி கார்களுக்கும் நாலாயிரம் மில்லிமீட்டர் வரை நீளம் கொண்ட ஆயிரத்தி ஐநூறு சிசி என்ஜின் திறன் கொண்ட டீசல் கார்களுக்கு மட்டுமே ஜிஎஸ்டி விகிதம் இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதேபோல ஆட்டோ, ரிக்ஷா போன்ற மூன்று சக்கர வாகனங்களுக்கும் முன்னூற்றி ஐம்பது சிசி மற்றும் அதற்கு குறைவான என்ஜின் திறன் கொண்ட இரண்டு சக்கர வாகனங்களுக்கும் நுகர்வோர் தேவையை பூர்த்தி செய்ய பொருட்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் மோட்டார் வண்டியின் பயன்பாடுகளுமே இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. ரொட்டி வகைகளுக்கு ஏற்கனவே ஜிஎஸ்டியில இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பீட்சா ரொட்டி, பரோட்டா, சப்பாத்தி போன்ற பொருட்களான அனைத்து இந்திய வகை ரொட்டிகளுக்கும் அவற்றின் பெயரை பொருட்படுத்தாமல் முற்றிலுமாக முன்பு விதித்த வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதேபோல உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் புரதத்தின் தேவை நம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். மக்கள் ஆரோக்கியத்தின் மேல் கருத்தில் கொண்டு முட்டை, கொண்டைக்கடலை, பன்னீர் போன்ற புரதத்தை அளிக்கும் உணவுப் பொருட்களுக்கு முற்றிலுமாக வரி விலக்கு செய்யப்பட்டிருக்கு. இவை சிறிய அளவிலான துறையில் உற்பத்தி செய்யப்படுவதால் இந்திய பாலாடை கட்டிகளின் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காகவே என்ற நோக்கமாகவும் சொல்லியிருக்காங்க. பள்ளி செல்லும் குழந்தைகளின் பயன்படக்கூடிய பென்சில், எரேசர், மேப், சார்ட் இதுக்கும் முற்றிலுமாக வரி விலக்கு செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் வரி விலக்கு செய்யப்பட்ட பொருட்களை பத்தி கேட்டீங்க இல்லையா? சரி, இப்போ எந்தெந்த பொருட்களுக்கு ஐந்து சதவீத வரி விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாமா? நாம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஹேர் ஆயில், ஷாம்பு, பற்பசை, சோப்பு கட்டிகள், டூத் பிரஷ், ஷேவிங் கிரீம் இதற்கெல்லாமே பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு.
சமையலில் பயன்படுத்தக்கூடிய வெண்ணெய், நெய், சீஸ் மற்றும் டைரி ஸ்ப்ரெட்ஸுக்கு பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக வரி குறைச்சிருக்காங்க. பாக்கெட்டில் விற்கக்கூடிய மிக்ஸ்சர் பொருட்களுக்கு பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே போல குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஃபீடிங் பாட்டில், குழந்தைகளுக்கான நாப்கின்ஸ், கிளினிக்கல் டயப்பர் போன்ற பொருட்களுக்கு பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக வரி குறைக்கப்பட்டிருக்கு. தையல் மூலமாக வருவாய் ஈட்டும் பெண்கள் பயனடையும் வகையில் தையல் மிஷின் மற்றும் அதன் பாகங்களுக்கும் பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி என்னென்ன இருக்குன்றத கேட்கலாமா? ஏசி, டிவி, பாத்திரங்களை கழுவும் எந்திரங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. முதல்ல முப்பத்தி ரெண்டு அங்குலம் வரை இருக்கும் டிவிக்களும் மானிட்டரும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்பட்டது. பெரிய டிவி, மானிட்டர் இதெல்லாம் இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி வசூல் செஞ்சாங்க. ஆனா தற்போது அனைத்து வகை டிவி மற்றும் மானிட்டர்களுக்கு பதினெட்டு சதவீதம் வரி என்று ஒரே மாதிரியான வரி இருக்கும்னு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. முன்பெல்லாம் லித்தியம் அயன் பேட்டரிகள் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியையும் மற்ற பேட்டரிகள் இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியையும் கொண்டிருந்தது. தற்போது எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு என்ற தலைப்பின் கீழ் உள்ள அனைத்து பேட்டரிகளுக்கும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியில் ஒரே மாதிரியாக வரி விதிக்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. விமானம் மூலம் பயணிகளை ஏற்றி செல்வதற்கு பயணம் எக்கனாமி வகுப்பாக இருந்தால் ஜிஎஸ்டி விகிதம் ஐந்து சதவீதமாகவும், எக்கனாமி இல்லாமல் மற்றொரு வகை வகுப்பில் பயணம் செய்தால் ஜிஎஸ்டி வரி விகிதம் பதினெட்டு சதவீதமாகவும் இருக்குமாம். அழகு மற்றும் உடல்நல சேவைகளுக்காக பரிந்துரைக்கப்பட்ட ஜிஎஸ்டி. சுகாதார கிளப்புகள், சலூன்கள், முடி திருத்துபவர்கள், உடற்பயிற்சி மையங்கள், யோகா போன்றவற்றின் சேவைகள் உட்பட அழகு மற்றும் உடல்நல சேவைகளுக்கு ஐடிசி இல்லாமல் பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. அடுத்து பால் பொருட்களான அல்ட்ரா ஹை டெம்பரேச்சர்னு சொல்லக்கூடிய யூஹெச்டி பாலுக்கு மற்ற பால் பொருட்களைப் போலவே வரி விலக்கு செய்யப்பட்டிருக்கு. அதே போல சோயா பால், தாவர அடிப்படையிலான பால் பானங்களுக்கு முன்பு இருந்த பதினெட்டு மற்றும் பன்னிரண்டு சதவீத வரியிலிருந்து தற்போது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. சரி, ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரிக்கு உட்பட்ட பொருட்கள் என்னென்ன, பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரிக்கு உட்பட்ட பொருட்கள் என்னென்னன்றதை கேட்டீங்க. இப்போ நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரி போடப்பட்ட பொருட்கள் என்னன்றதையும் கேளுங்க.
பான், குர்கா, மதுபானங்கள், சிகரெட், புகையிலை போன்ற உயிரை பறிக்கும் பொருட்களுக்கும் ஆடம்பர வசதிக்காக சொகுசு கார்கள் வாங்குபவர்களுக்கும் முன்னூற்றி ஐம்பது சிசிக்கும் அதிகமான என்ஜின் திறன் கொண்ட இரண்டு சக்கர வாகனங்களுக்கும் தனியார் விமானங்களுக்கும் நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டிருக்கு. இனி மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு செய்ததில் பெண்களின் கருத்துகள் என்னவாயிருக்கும்? இது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போது பதிவு செய்யப்பட்ட கருத்து. நம்ம கூட பேசுறதுக்கு சிஏ ஆடிட் படிக்கக்கூடியவங்க, குடும்ப தலைவிகள்னு நிறைய பேர் பேச காத்துட்டு இருக்காங்க. வணக்கம்மா, தற்போது மத்திய அரசு மாற்றம் செய்து புதுப்பித்த மறுசீரமைப்பு ஜிஎஸ்டி பத்திய கருத்துக்களை சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் அபிராமி. நான் வந்து சிஏ ஃபைனல் படிச்சுட்ருக்கேன். இப்போ வர செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து நிறையா ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர போகிறாங்க. அதில் முக்கியமான திங் என்னென்னா, five twelve eighteen twenty eight percentage இருந்த நாலு ஸ்லாப்பை இப்போ வந்து ஃபைவ் அண்ட் எயிட்டீனாக கொண்டு வந்துட்டாங்க. அதோட வந்து நாற்பது பர்சன்ட் ஸ்லாப் ரேட் கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்குன்னா லக்ஸூரி அண்ட் ப்ரீமியம் குட்ஸ். அது போக முக்கியமான எசென்ஷியல்ஸ் எல்லாத்தையும் ஜீரோ அண்ட் நில் பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரிஃபார்ம்ஸ்னால பெண்களுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கிதுன்னு பார்க்கலாம். Like soap, shampoo, hair oil, menstrual hygiene related like napkins எல்லாமே வந்து நில் ரேட் கொண்டு வந்தனால விமென்ஸோட அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்சஸ் வந்து பயங்கரமாக குறையுது. அது போக வந்து க்ராசரிஸ் அண்ட் ஃபுட்டு பர்டிகுலராக வந்து நம்ம வீட்டை அன்றாடம் நடத்துறதுக்கான தேவையான க்ராசரிஸு, மில்க், பன்னீர் எல்லாத்தையும் வந்து ஜீரோ ரேட் கொண்டு வந்தனால நம்ம வந்து ஹவுஸ் ஹோல்டாக ஓரளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நடத்திட்டு போயிடலாம். அது போக இன்சூரன்ஸ் அஃபோர்டபிலிட்டி, லைக் இன்சூரன்ஸ் ப்ரீமியமில் இருக்கிற எல்லாமே வந்து ஜிஎஸ்டி ஃப்ரீ ஆக்கிட்டாங்க. அதனால வந்து நம்ம குடும்பத்தோட ஹெல்த்தை பாதுகாக்கிறதும் வந்து இப்போ வந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஸ்கூல் சப்ளைஸ், அதாவது நோட் புக்ஸு அதெல்லாமே வந்து பயங்கரமாக சீப்பர் ஆயிருக்கு. அது போக சில இதை எக்ஸாம் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து பெண்கள் படிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து குடும்பத்தில் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் எஜுகேஷன் லெவலில் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் ஆயிருக்கு. அது போக வந்து கன்சியூமர் அப்ளையன்சஸ், அதாவது எப்படி ஏசி, டிவி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து டேக்ஸ் குறைச்சனால நம்ம மேனேஜிங் ஹோம் நீட்ஸும் வந்து பெட்டராக பண்ணலாம். அண்ட் வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு small bike, scooter, small cars வந்து அது எல்லாத்துக்கும் வந்து ஜிஎஸ்டி ரேட் குறைச்சிருக்காங்க. அதனால நம்மளால வந்து ஈஸியாக வந்து ஒரு விமன் கம்யூனிட்டி அஃபோர்டபுளாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம். அண்டு சிம்பிளர் டேக்ஸ் நம்மளால வந்து ஈவன் வந்து ஒரு விமன் வந்து வீட்டில் இருந்தே வந்து ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை வந்து அவங்க வந்து ப்ராக்டிஷனராக இருக்காங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளர் டேக்ஸ் ஸ்ட்ரக்சர்னால யாருனாலுமே வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஈஸியாக ஃபைல் பண்ணி அவங்களோட ஓன் டெவலப்மெண்ட்டை வந்து நல்லா இன்னும் பெட்டர் பண்ணிக்கலாம். ஈஸியாகவும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாகவும் கம்ப்ளை பண்ணிக்கலாம். இதனால நம்மளுக்கு வந்து லெஸ் டைம் அண்ட் காஸ்ட் நடக்குது. நம்ம வந்து ப்ராக்டிஷனராகவும் இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் நடத்துனாலும் நம்ம நம்மனாலே நம்ம பண்ண முடியுன்றதை கொண்டு வந்தது தான் இந்த நியூ ரிஃபார்ம். Thank you.
வணக்கம், என்னோட பேர் மதுமிதா. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ ரீசெண்டாக செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜிஎஸ்டி சேஞ்சஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஜிஎஸ்டி பற்றி பேசுகிறாங்க, அதை பற்றி ஏதோ பர்சன்டேஜ் அண்ட் நம்ம என்ன வாங்குகிறோம் எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி பில்ஸ் வந்து வரும், அப்ளிகபிள்னு தெரியும், நம்ம பே பண்ணுறோன்னு தெரியும். பட் இப்போ அதில் நிறைய ஆடட் அட்வான்டேஜ் ஃபார் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நிறைய பேசி நான் கேள்விப்பட்டேன். நிறைய விஷயங்கள் லைக் மெடிசின்ஸ் அண்ட் மெயினாக வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து நல்லாவே வந்து ஜிஎஸ்டியோட பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த எஜுகேஷன் ரிலேட்டடான அக்சசரிஸ் எவ்ரி திங் அது எல்லாமே வந்து நில் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாயி. ஸோ அவர் வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு, ஒரு டிராக்டர் வாங்கணும், ஒரு சின்ன ஃபார்மிங்கில் சின்னதாக பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ நான் ரீசெண்டாக அந்த ஜிஎஸ்டி அப்டேட்டில் பார்க்கும்போது தான் பார்த்தேன் நான், அது நல்லாவே ஜிஎஸ்டியோடது கம்மியாக இருக்குது, நீங்கள் இப்போ வாங்குங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ஸோ எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஜிஎஸ்டி அப்டேட் பார்த்த வரைக்கும் இது வந்து நல்லாவே எங்களோட ஃபேமிலி எக்ஸ்பென்ஸில் ஒரு டென் பர்சன்ட் மேபி ரெடியூஸ் ஆகலாம். அது வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். நன்றி.
வணக்கம், என் பேர் காயத்ரி. நான் ஒரு குடும்ப தலைவியாக இருக்கேன். இப்போது வந்து பிரதமர் அவர்கள் தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரியை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்னோடய கருத்தை நான் தெரிவிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் குடும்ப தலைவிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி என்னென்னா, நம்ம வந்து டெய்லியும் யூஸ் பண்ணுற பால், பால் சார்ந்த பொருட்கள், சீஸு, பட்டர், பால், நெய், இந்த மாதிரியான பொருட்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி கம்மி பண்ணியிருக்காங்க. எல்லாருமே டெய்லியும் யூஸ் பண்ணுற hair oil, shampoo, tooth brush, paste இது எல்லாமே ஜிஎஸ்டி வரியை கம்மி பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற டயப்பர்ஸ், அப்புறம் அவங்களுக்கு யூஸ் பண்ணுற பால் பாட்டில், இதோட இதை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்டி. ஸோ இது வந்து குடும்ப தலைவிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு வந்து இப்போது இன்சூரன்ஸுன்றது ரொம்ப முக்கியம், காப்பீடு திட்டம். ஸோ அந்த இன்சூரன்ஸில் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்துச்சு. இப்போது அந்த ஜிஎஸ்டி வரியை கட்டவே தேவையில்லைன்ற மாதிரி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அதுக்கு ரொம்ப நன்றி நாங்கள் சொல்லணும். எது எதில் சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணி இந்த காப்பீடு திட்டத்தில் நம்ம போடலாம். விவசாயிகளுக்கும் அவங்க பயன்படுத்துகிற டிராக்டர், அவங்களோட டயர், அந்த இதெல்லாமே, அதோட பூச்சிக்கொல்லி மருந்துகள், அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஜிஎஸ்டி வரி கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெட்ரோலியம், டீசல் இது சம்மந்தமாக உள்ளது எல்லாமே ஆயிரத்தி இரநூறு சிசிக்கு மிகாமல் இருக்கிற மாதிரி உள்ளது எல்லாமே ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க. டூ வீலர், த்ரீ வீலர் இது எல்லாமே முந்நூற்றம்பது சிசிக்கு மிகாமல் இருக்கிறது எல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க. இது போக வந்து இன்னும் மகிழ்ச்சி என்னென்னா, புகையிலை, அதே மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் இது எல்லாமே நமக்கு கெடுதல் தான் தரக்கூடியது. இது எல்லாத்துக்குமே வந்து ஜிஎஸ்டி வரி கூட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ண பண்ண நிறைய பேர் இதுலேருந்து கொஞ்சம் விடுதலை ஆவாங்கன்னு நான் நம்புகிறேன். அதோட ரேட்லாம் கூட கூட அதை வாங்குறது கூட யோசிப்பாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் மட்டுமே அவங்க வாங்கி பழகுவாங்க நான் நம்புகிறேன். இந்த ஜிஎஸ்டி வரி கம்மி பண்ணது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் கார்த்திகா. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஜிஎஸ்டி பற்றி இப்போ நிறையா மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட்டு வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்த அளவுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதனால நம்ம வீட்டில் வந்து அதிகமான தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். இன்னொன்று, பொருட்களோட விலை வந்து குறையுது, நல்லா கணிசமாக குறைஞ்சிருக்கு. வெண்ணெய், நெய், பாலாடை கட்டி, அதே மாதிரி பிஸ்கட்டு, ஏசி, பென்சில், ஷார்ப்னர் இந்த மாதிரி நிறையா ஐட்டத்துக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து மேக்ஸிமம் குறைச்சிருக்காங்க. முக்கியமானது ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து ஜிஎஸ்டி இல்லை. அது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமா நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா நம்ம இன்சூரன்ஸுங்கிறதே வந்து உயிர் காக்கிறதுக்கு நம்ம போடுறது தான். அதில் இவ்வளோ நாள் ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு சங்கடமான விஷயமா இருந்தது. இப்போ அது சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் உயிர் காக்கும் மருந்துகளுக்கு ஜிஎஸ்டி இல்லைன்னு போட்டிருக்காங்க. அது போக குழந்தைங்களோட நோட் புக்கு, பென்சிலு இந்த மாதிரி ஐட்டத்துக்குனா இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏசி, டிவி இதுக்குன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. தையல் பொருட்கள் அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. முக்கியமாக விவசாயிகளுக்கு நிறையா பெனிஃபிட் பண்ணியிருக்காங்க. விவசாய நிலத்துல போடுற உரங்களுக்குள்ள மூலப்பொருட்களோட வரி வந்து இனிமே ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தானா. இது விவசாயிகளுக்காண்டி பெரிய நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. விவசாயிகளுக்கான டிராக்டரு, விவசாய உபகரணம் இந்த மாதிரி விஷயங்களுமே ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வரி மட்டும்தான் இனிமே. அது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமா இருக்கு. மக்களோட நல்ல வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் மக்களோட வளர்ச்சிக்காகவும் மத்திய அரசாங்கம் வந்து இந்த எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடத்துல ஜிஎஸ்டி அளவை குறைச்சு மக்களோட வாழ்வாதாரத்தை கூட்டி கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பா நல்லபடியா இந்தியாவை முன்னேறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். வாய்ப்பளித்த மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் நிகிலேஸ்வரி. நான் சிஏ ஃபைனல் படிக்கிறேன். இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு ரொம்ப நல்ல விஷயம். முக்கியமாக எங்களை மாதிரி நடுத்தர சாமானிய மக்களுக்கு இது உண்மையிலேயே பெரிய வரம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம தினசரி பயன்படுத்துகிற நிறையா பொருட்களில் வரி குறைச்சிருக்காங்க. முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம வந்து தினசரி பயன்படுத்துகிற இந்த சமையல் பொருட்கள் ஆகட்டும், சமையல் எண்ணெய் ஆகட்டும், இல்லை நம்ம தினசரி பயன்படுத்துகிற toothpaste, hair oil, mineral water, இப்படி நமக்கே தெரியாமல் நம்ம கட்டிகிட்டு இருக்க வரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக டிவி வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் டிவி விலையெல்லாம் குறையட்டும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ டிவிலையும் ஜிஎஸ்டி வரி நல்லாவே குறைச்சிருக்காங்க. அப்புறம் நானும் எங்கள் வீட்டில் கேட்டுகிட்டு இருந்தேன், அம்மா கிட்டே யோகா கிளாஸ் போகிறேன், ஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கும் வந்து வரி குறைச்சிருக்கனால நான் அதையும் சொல்லி வீட்டில் கேட்பேன். அப்புறம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஐஸ்கிரீம், சாக்லேட், அதுலேயும் ஜிஎஸ்டி வரி நல்லாவே குறைச்சிருக்காங்க. அப்புறம் எல்லாருமே கண்டிப்பாக இன்சூரன்ஸ் பாலிசி போடணும். அதுக்கேற்ற மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ்லேயும் ஹெல்த் இன்சூரன்ஸ்லேயும் ஜிஎஸ்டியே இனிமேல் கிடையாது. அப்புறம் எனக்கு ஊர் சுற்றுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வெளியில் நம்ம ஹோட்டலில் தங்கினாலுமே அதுக்குமே ஜிஎஸ்டி வரி குறைச்சிருக்காங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் கொலு வைப்போம். ஸோ அதுலேயும் கொலு பொம்மைகள் நாங்கள் வாங்குறதுக்காக இந்த மாதிரி கைவினை பொருட்கள், மர பொம்மைகள், இது எல்லாத்துலேயுமே வந்து ஜிஎஸ்டி வரி குறைச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக மக்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். இது எங்களை மாதிரி சாமானிய மக்களுக்கு கண்டிப்பாக பேருதவியாக இருக்கும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. Thank you.
Hi, hello everyone. This is Ramya from Vadapalani.
இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன்னால நமக்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு, especially for middle class family. எப்படிலாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த டெய்லி எசென்ஷியல்ஸ், அதாவது நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்லேருந்து சோப்ஸு, ஷாம்பூஸ், இது எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி ரிடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸ் அண்டு கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுற stationery, books, even pen, pencils, இது எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி வேவர் இருக்குது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், ஈவன் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற ஏசி, டிவி, ரெஃப்ரிஜரேட்டர்ஸ், இது எல்லாமே கொடுத்துருக்கிறது இந்த தீபாவளி சீசனுக்கு வந்து ரொம்பவே வந்து பெனிஃபிட் தான். ஜிஎஸ்டி வந்து டென் பர்சன்ட் குறைஞ்சிருக்கிறதுங்கிறது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு. ஸோ இதனால நிறைய கன்சப்ஷன் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இன்சூரன்ஸ் பாலிசிஸ்லேயும் வேவர் கொடுத்துருக்காங்க. Life insurance and medical insurance கம்ப்ளீட்டாக ஜீரோ பர்சன்ட் கட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆட்டோமொபைல்ஸ்லேயுமே நல்ல G S T reduction up to ten percent கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து it's so beneficial for middle class peoples. So இவ்வளோ நாள் நமக்கு இருந்த ஹை டேக்ஸ் இதுக்கு இது கொஞ்சம் பெட்டர்மெண்ட் தான். Thank you all.
இதுவரை மறுசீரமைத்த ஜிஎஸ்டி பற்றிய கருத்துக்களை கேட்டீர்கள். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அரசாங்கம் காட்டும் நல் வழியை நோக்கி பயணிப்போம். பயணம் இனிதாகும். நன்றி, வணக்கம். இதுவரை வளர்ச்சியை நோக்கி இது கருத்துக்கோவை நிகழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய கருத்துக்களை சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க எங்க கிட்ட சொல்லுங்க. A I R Chennai W at Gmail dot com என்ற மின்னஞ்சல் மூலமாக தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.